Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சிவசங்கரன் அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஓப்பனாக பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. தன் தாயை தவறாக பேசிய சீமான் அவர்கள் என்னை கூப்பிட்டு பேசணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் கையில் வச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் இவ்வளோ ஓப்பனாக சொல்லியிருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் மாதிரியான மிகப்பெரிய அரசியல் தலைவரோட அவர் பேசின விஷயங்கள்லாம் சரி தவறுன்றது ரெண்டாவது பக்கம், ஆனால் அது ஓப்பனாக பேசணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. கட்சியில இருக்கிறது இருக்காதது அவரோட விருப்பம். பட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கட்சியில கூப்பிட்டோன்னே வந்துருவேன் அப்படின்றத மாதிரி சொல்லியிருக்காரு. இதை வந்து சாதகமாக பயன்படுத்தி திமுகவினர் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காணொலிகளை பயங்கரமாக ஷேர் பண்றாங்க. ஆனா அந்த காணொலியில முக்கியமான விஷயமா அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமானவர்களுக்கு நான் ஆதரவாக தான் என்னைக்குமே நிக்க போறேன், ஆனா சீமானவர்கள் என்னை கூப்பிட்டு பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் தான் சொல்லியிருந்தாரு. அதை திருச்சி திருச்சி இந்த நிறைய திமுகவினர் கபிலன் போன்றவர்கள் திருச்சி திருச்சி பேச தொடங்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே சிவசங்கரன் அவர்கள் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா அவர் சீமானவர்கள்ட்ட தான் பேசணும். இன்னைக்கு காலையில ரெண்டு நாளா மூணு நாளா சிவசங்கரன் அவர்கள் ட்விட்டர்ல ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு பதில் சொல்றதா இருக்கட்டும், இசை மதிவாணன் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவி தெரிவிக்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகளோட நெருக்கமா தான் இருக்காரு அப்படின்ற ஒரு ஒரு பார்க்கும்போது தெரியுது. ஆனா சீமான் அவர்கள் இவரை கூப்பிட்டு பேசணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து சிவசங்கரன் கிட்ட இருக்கு. நான் கட்சியில தான் இருக்கேன், ஆனா எந்த பணியும் செய்ய மாட்டேன் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறது ஒண்ணு இருக்கு. எனவே சீமான் அவர்கள் கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாருன்னு பாத்தீங்கன்னா கூப்பிட்டு பேசணும்ன்றது தான் எதிர்பார்க்கிறாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா அண்ணன் அவர்கள் அதை செய்வாங்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.